என்ன சின்ன பொண்ணு சீக்கிரமா வரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திக்கிட்டே இருந்தீங்க. எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண தெரியுமா?
வந்த உடனேயே கழுத்துல கையை வச்சு நசுக்கி கொல்லணும்னு தான் நினைச்சிட்டு வந்தேன். பேசாம வாங்க. இந்த ஸ்டைலு பேச்செல்லாம் வெளியே எங்கே வச்சுடுங்க, எங்ககிட்ட வேண்டாம்.
ம் போறாம பிடிச்சவா. நான் ஸ்டைலாக பேசினா இவளுக்கு வந்துடும்.
உங்களுக்கு தான் நீங்க ஸ்டைலா பேசுன்னு நினைப்பு. கேக்கி வேலை எவ்வளவு கடுப்பா இருக்குன்னு தெரியுமா? வந்துட்டா வாழ பேரு.
என்னதான் நீ வயிற்றுச்சல் பட்டாலும் உன்னால பேச முடியாது, என்னால தான் முடியும். எக்ஸ்கியூஸ் மீ டிரைவர் சார், ஆக்சுவலா வண்டி எங்க போகுது?
என்னம்மா? காதுகிட்ட நின்று நச நசன்னு பேசுனேன்னா இறக்கி விட்டுருவேன். பேசாம நில்லுமா.
இடியட், ஒரு டிரைவர் மாதிரியே பேசுறான். என்ன தெரு தெரு நிக்கான், கொஞ்சம் சிரிச்சு பேசினாதான் என்ன?
வாயை மூடிட்டு நில்லுங்கன்னு சொன்னேன் இல்லையா, நில்லுங்க.
உமா டிக்கெட் எடுத்துட்டியாமா? ஆமாக்கா எடுத்துட்டேன். உமா டிக்கெட் எனக்கும் சேர்த்தானே எடுத்தா? சின்ன பொண்ணு, நான் நாலு டிக்கெட் நமக்கு மட்டும்தான் எடுத்தேன், வேற யாருக்கு நான் எடுக்கல. தெரியாத வீலுக்கெல்லாம் நான் ஏன் எடுக்கணும்? என்னடா இழுவ, நான் அந்த மட்டும் ஒன்றும் தெரியாதவளாகி போயிட்டேன். பஸ் நீ பாக்கி வாயை கிளறாம நிக்க சொல்லு சின்ன பொண்ணு.
வாயை மூடிட்டு நில்லுங்க.
திமிரு பிடிச்சவா எப்படி பேசிய பத்தியா? இவளை எதுக்கு நான் கூட்டிட்டு வந்தா துணி எடுக்க நீ?
இப்ப யோசிச்சு பார்க்கும்போது உங்களை ஏன் கூட்டு வந்தேன்னு இருக்கு எனக்கு.
என்ன லட்சுமி அமைதியாவே இருக்கியா? இல்ல ராணி அக்கா, அந்த பைக்ல போனது என் மைனியருக்கு மூலாகம் காட்டி தந்தேன் இல்லையா? நான் ஒழுங்கா பார்க்கலையேம்மா. யாரு கூட போச்சு? அதான்க்கா பூங்கொடிக்க பெரியம்மைக்க மூணு கூட பேசிட்டு இருக்க பையன்தான், அவனு கூட பைக்ல சுத்துதுக்கா. நீ பாரு பாருன்னு சொன்னா நான் ஒழுங்கா பார்க்கல பார்த்துக்கிடுங்க. இந்த பிள்ளை ஏன் இவனை கூட பைக்ல தெரியுதுன்னு தெரியலக்கா. பார்வதிக்கு மட்டும் தெரிஞ்சு நினைச்சுக்கிடுங்க, குட்டிய கொன்னே போடுவா. சரி பிறகு ஏதாவது விசாரிக்கலாம், நீ இப்போ அதையே யோசிச்சுட்டு இருக்காத. வேற பார்த்தா என்ன ஏதுன்னு கேட்பாவ இல்லையா? ம் சரிக்கா.
என்ன லட்சு, என்ன யோசனை பலமா இருக்கு?
ஒன்றும் இல்லை, சும்மா தான் இருக்கேன். அடுத்த ஸ்டாப்ல இறங்கணும், உறங்கிறாத.
சரி சரி, வாயை திறக்கலையேனே பார்த்தேன், திறந்தாலே பஞ்சு தான். ஆனா ஒண்ணு, இறங்கி முன்னாடி எதுக்கும் டோரை விட்டு கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. பின்னாடி வரவியே சவிட்டி புசிக்கிற போறாவ, ஆள் இறங்கியதே பார்க்காம.
ஆ எனக்கெல்லாம் தெரியும், வாயை மூடிட்டு நில்லு. இறங்கும்போது குனிஞ்சிட்டு இறங்கு. நெட்ட நடுவாக்கில் நீண்டு நீண்டு நின்றுட்டு இறங்கிறாத, தலை பாதியே காணாது.
சரி சரி.
ம் அவளுக்குள்ள எல்லாம் சொல்லி எடுத்து சிரிச்சுக்கிட்டு இருக்கியாளுவ. நம்ம ஏதாவது சொல்லிக்கிட்டா மட்டும் தான் வந்துடுறேன் இவளுக்கு. ச்சே, சின்ன பொண்ணு பெரிய கடையாலேயே கூட்டு வந்திருக்கியா? வா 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 வா, போய் அள்ளிரும் எல்லாத்தையும்.
ஏக்கா பாத்தியலா, நம்ம தான் தள்ளுபடி முடிஞ்சுக்கிட்டு ஆள் ஒன்றா இருக்காதுன்னு நினைச்சோம். என்ன கூட்டம் பாருங்க, எவ்வளோ ஆள் வந்திருக்கு.
ஆமா சின்ன பொண்ணு, நானும் இவ்வளவு ஆள் இருக்கான்னு நினைக்கலையே. அப்பா இங்கே எவ்வளவு கூட்டம்னா உள்ள எவ்வளவு இருக்குன்னு தெரியலையே.
இவ்வளோ தூரம் வந்துட்டோம் இல்லையாக்கா, உள்ள போறது தான். அடிச்சு நெருக்கி பிடிச்சி எடுத்துட்டா உள்ள எப்படியா போயிடலாம். என்ன லட்சு, நான் சொல்ல சரிதானே?
சின்ன பொண்ணு, இவ்வளோ பெரிய கடையாலியா இருக்கு, துணிகளுக்கு விலையெல்லாம் அதிகமா இருக்குமோ என்னமோ. கடை வாடகையும் சேர்த்து நம்ம கிட்ட வாங்கிடுவாங்களா?
அப்படியெல்லாம் இருக்காதுக்கா, கடைகளில் எல்லா துணியும் ஒரே ரேட்டாக தான் இருக்கும். உள்ள போய் பார்க்கலாம். எதுக்கும் நீங்கள் என் இடுப்புல வரீங்களா?
ஏன் எனக்கு நடந்து வர தெரியாதா?
அதுக்கு இல்லைக்கா, கூட்டத்தில் ஏதோ ஒரு குழந்தை போந்துட்டு யாரும் தூக்கிட்டு போயிட போறாவ. நான் உங்களை இடுப்புல வச்சே கொண்டு போறேன், சரியாக்கா?
சும்மா இருந்துக்க சின்ன பொண்ணு, வாய் இருந்து இதை வல்லதை வாங்கி கட்டிடாத. நானே என் பொக்குல இருக்கணும்னு நினைச்சிட்டு வந்திருக்கேன். சும்மா இரு, சும்மா இரு சின்ன பொண்ணு. அவளை நோண்டலைன்னா உனக்கு இருக்கு வராதா?
இழுவ நிறைய ரூபா கொண்டு வந்தேன்னா எப்படி? நிறைய வாங்கணுமா? உங்களுக்கு என்ன வாங்கணும்னு நீங்க முடிவு பண்ணுங்க, எனக்கு என்ன வாங்கணும்னு நான் யோசிக்கலாம். உங்க வேலையை பார்த்துக்கிட்டு வாங்க. ம், திமிரு பிடிச்சவா.
லட்சுமி அக்கா வாங்க வாங்க, இப்படியே சமத்தா என் இடுப்புல இருந்துருங்க, நான் உங்களை கூட்டிட்டு போறேன்.
இறக்கி விடுனா, ஆளு எல்லாம் பாக்குது, இறக்கி விடுனா முதல்ல.
யாரு பார்த்தா என்ன, சும்மா வாங்க.
ஏய் இறக்கி விடுனா, இறக்கி விடு தோல, எத்தனை வாட்டி சொல்லிட்டு இருக்கேன்.
இறக்கி விட்டுட்டேன் இல்லையாக்கா, எதுக்கு முறைச்சிட்டு நிக்கிறிய? இனி கூட்டத்துல சுத்தி பாருங்க.
புத்தி கெட்டவா புத்தி கெட்டவா, என்ன என்னடா சின்ன பிள்ளை என்ன நினைச்சா இப்படி தூக்கிட்டு வர? சரி சரி விடு, வா. பட்டு செக்ஷன்ல தான் வந்திருக்கோம், நல்ல பட்டு ஏதாவது கிடக்கான்னு பாப்போம். வா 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 வா. பாருங்கக்கா கிறுக்கி எப்படி பண்ணிட்டானே.
ஏன் சின்ன பொண்ணு லட்சுமியை களை கூட்டத்துல இப்படி தூக்கிட்டு வந்துட்டா?
பார்க்க எள்ளு போல இருக்குல்ல உமா, அதான் தூக்கிட்டே வந்துட்டேன்.
சுப்பா இன்னும் அழகழகான பட்டு வச்சிருக்கியாவப்பா. ஷப்பா எல்லாம் அழகா இருக்கே, எதை எடுக்க எதை விடன்னு தெரியலையே.
அனியக்கா அந்த பச்சை கலர்லாம் நம்ம மருமகளோட உடுத்தா நல்லா இருக்கும் பத்தியா? ஆமாம்மா அழகா இருக்கு பத்தியா?
அக்கா இங்க இருக்க அந்த ரோஸ் கலரை பாருங்களா. பாத்தியலாக்கா, அந்த ரோஸ் கலர் அழகா இருக்கு இல்லையா?
ஆமாம்மா அழகா இருக்கு. ஏக்கா நம்ம ஆளுக்கு அஜிதாளுக்கு ஒண்ணு, பூங்கொடி ஒண்ணு இல்லை எடுப்போமா? ம் சரி.
உமா, வயசானவியெல்லாம் பட்டு செக்ஷன்ல பார்த்துட்டு இருக்கட்டு, வா நம்ம மாடர்ன் செக்ஷன்ல எங்க இருக்குன்னு பாப்போமா?
ம் சரி சின்ன பொண்ணு. என்ன பொண்ணு எங்க போறா?
இல்லக்கா, நீங்க எல்லாரும் உங்க வயசுக்கு தக்கன பட்டு பார்த்துட்டு இருக்கிறிய. ஆ, நாங்க கொஞ்சம் வெஸ்டர்ன் ட்ரெஸ் எல்லாம் மேல இருக்குல்ல, போய் பார்த்துக்கிட்டு வந்துரியோம். நீங்க எல்லாம் பார்த்துக்கிட்டு நில்லுங்க.
ஆமா பத்தியா, சரி அப்ப அவிரன்ற பாத்துக்கிட்டு இருக்கட்டு, வா நம்ம போயிட்டு வந்துருவோம்.
ஏக்கா நீங்களும் தான் பாருங்க, நானும் உமாலும் போயிட்டு வரோம்.
என்ன எனக்கு அவ்வளோ வயசாகி போச்சு, ரொம்ப பண்ணாத பாத்துக்க, நானும் வாங்க கூட தான் வருவேன்.
சரி வாங்க, வந்து தொலைங்க. ஏக்கா நீங்கள பார்த்துக்கிட்டு இருங்க, நாங்கள் மேலே போய் பார்த்துட்டு வந்துடுவோம்னா.
ம் சரிம்மா. ஏக்கா அந்த பட்டை எடுத்துருவோண்ணா.
இவ்வளோ கூட சேர்ந்து நீயும் ஓவரா பண்ணாதானே. என்னண்ணா என்ன மட்டும் விட்டுட்டு போறியே?
அதான் வாங்கன்னு சொல்லியாச்சுலே வாங்க.
கொஞ்சம் ஓவராக தான் பண்ணிட்டு இருக்கியா அழுவ, பார்த்துக்கிடி.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.